வாங்க டக்குன்னு ஈஸியாக தக்காளி சட்னி டேஸ்ட்டாக எப்படி செய்யணும்னு பார்க்கலாங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்திக்கலாம். ஒரு 5 வரமிளகாய் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வரமிளகாவை வறுத்து எடுத்துக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், சட்னி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு 6 பூண்டு பல் எடுத்துக்கலாம். இது நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பெரிய வெங்காயம் ஒரு 3 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயம் கூட சேர்த்து வதக்கிக்கலாங்க, டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கியிருக்கட்டும். ஒரு 7 தக்காளி வந்து எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை சேர்த்திக்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி ஒரு துண்டு சேர்த்திக்கலாம். சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாம். உப்பு சேர்த்தும்போது தக்காளி சீக்கிரமாக வதங்கி வரும். பார்த்திங்கன்னா நல்லா வதங்கி வந்திருக்கு. கொத்தமல்லி இலை சேர்த்திக்கலாம். கொஞ்சம் சேர்த்திக்கிட்டு நல்லா வதக்கிக்கலாம். கொத்தமல்லி இலை சேர்த்தும் போது நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இதை நல்லா ஆற வச்சுக்கலாம். நல்லா வதங்கி வந்துச்சு, ஆற வச்சாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ஆறிடுச்சு. இதை மிக்சி ஜாரில் சேர்த்திக்கலாம். தண்ணி சேர்த்திடாதீங்க, ஏன்னா தக்காளிலே தண்ணி இருக்கனால தண்ணி சேர்த்த வேண்டாம். நல்லா இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிட்டு வந்துக்கலாங்க. இப்போ சட்னி வந்து தாளிச்சிக்கலாம். எண்ணெய் சேர்த்தி கடுகு ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாம். கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு சேர்த்திக்கலாம். நல்லா பொரிஞ்சு வரட்டும். கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். இதை வந்து சட்னியில் சேர்த்திக்கலாங்க. அவ்வளோதாங்க, ரொம்பவே ஈஸியாக டக்குன்னு தக்காளி சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. இது மாதிரி சட்னி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. நல்லா காரமாகவும் இருக்கும், சட்னி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா சாஃப்டான தோசைக்கு சட்னி செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.